நீங்க கியூட்டா இருக்கீங்களா? பொய். ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்லேயே வந்து பொய் சொன்னா அப்புறம் நாங்க என்ன பண்ணோம்?
ஓ, ஒரு சிறு கிளி பார்த்தேன் வானத்திலே, மனம் சிக்கிக் கொண்டதே சிறகினிலே. நான் வானத்தில் ஏறிய நேரத்திலே கிளி வண்ணம் மறைந்தது மேகத்திலே. நான் மனம் என்ற ஒன்று இன்று காட்டில் வாழ்ந்து காதல் யோகி ஆனேனே. ஓ, காதலில் சொந்தங்கள் வளர்த்தேன், பந்தம் அறுத்தேன். நான் என்னையும் மனதையும் தொலைத்தேன்.
என்னடா உன் பிரச்சனை?
நான் காதல் மட்டும் பற்றி கொண்டு காணும் உலகம் விட்டு யோகியானேனே.
இவன் யோகியானதும் ஏனோ, இவன் யோகியானதும் ஏனோ, அதை இன்று உரைத்திடுவானோ, இல்லை மென்று விழுங்கிடுவான்.
அப்பு, இவனுக்கு வேலை வெட்டி இல்லாதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க.
இப்ப என்ன பண்றது?
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.